அக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
கவி, கவி இரு, முதல்ல நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லார்கட்டையும் அவுத்து விட்டு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும்.
சரிக்கா.
அக்கா, நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போறோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாரையும் கொன்னே போட்டுருவாங்கக்கா. அங்க இருக்கிறவங்கள ஒருத்தனுக்கு தெரிஞ்சா கூட நம்மள உயிரோட எரிச்சிருவாங்கக்கா. எனக்கு என்னமோ இது ரொம்ப தப்பா தோணுதுக்கா. நீங்களே பாத்தீங்கல்ல, அப்ப நம்ம தப்பிச்சு போனதுக்கு என்ன எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உங்களையும் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க.
இங்க பாரு, நாம இங்க இருந்து தப்பிச்சா நம்மளோட பழைய வாழ்க்கைக்கு போலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம உயிரை விடதான் போறோம். அது வரைக்கும் ஒவ்வொரு போராட்டமும் நம்ம வாழ்க்கையில வந்துட்டே தான் இருக்கும். அந்த முயற்சிய நம்ம தப்பிக்கிறதுக்கு எடுத்துக்கலாமே. நம்ம முயற்சி பண்ணி நம்ம உயிரை விட்டா கூட நம்ம வாழ்றதுக்காக, நம்ம வாழ்க்கைக்காக நம்ம போராடி உயிரை விட்டோங்கிற சந்தோஷம் இருக்கும்ல. நாம எல்லாருமே இப்படி பயந்து பயந்து இருக்கிறதாலதான் இந்த மாதிரி கும்பல் எல்லாம் நம்மள ஈஸியா கடத்திட்டு வந்துடுறாங்க. நம்ம பயந்த காலெல்லாம் போயிடுச்சு. நம்ம இதுக்கப்புறம் தைரியமா இந்த உலகத்துல எல்லாத்தையும் எதிர்த்து வாழ கத்துக்கணும். எப்பவுமே பொண்ணுங்க மகாலட்சுமியா இருந்தா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி நேரத்துல பத்ரகாளியாவும் மாறணும். சரி கவி, நமக்கு இப்போ நேரம் இல்ல, சீக்கிரம் போய் எல்லாரோட கட்டையும் அவுத்து விடு.
சரிங்கக்கா.
அக்கா, அக்கா, நான் தான்க்கா லக்ஷ்மி.
யாரு? லக்ஷ்மி.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அவங்க கட்டி போட்டதுல என் கையில ரொம்ப வலிக்குதுக்கா.
சரி லக்ஷ்மி, பாத்ரூம்ல இன்னொரு பீர் பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது உடைச்சி எடுத்துட்டு வந்து இவங்க எல்லாரோடைய கை கட்டியும் அவுத்து விட.
ஆ சரிக்கா.
ஆ போ. ஆ கவி, சீக்கிரம் கவி, சீக்கிரம் அவுத்து விடு.
அக்கா, நான் உங்க கை பிடிச்சிக்கிட்டுமா அக்கா?
யாரு?
கீதா அக்கா. ஐயோ,
கீதா, இப்ப எப்படிமா இருக்க? கால் வலி பரவாயில்லையா?
எனக்கு ஒன்றும் இல்லைக்கா.
அக்கா தேங்க்ஸ்க்கா.
தேங்க்ஸ்க்கா.
அக்கா அக்கா ரொம்ப thanks அக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ம் சரிம்மா, நான் சொல்றத கவனமா கேளுங்க. இப்போ நம்ம ஒரு அடிதான் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு. முதல்ல நம்ம இங்க இருந்து தப்பிக்கணும்னா கதவை உடைக்கணும். கதவை உடைச்சா சத்தம் கேக்கும். அந்த ரவுடிங்க காதுல விழுந்து மறுபடியும் மாட்டிப்போம். அதனால அந்த ரவுடிங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அக்கா, அந்த பாத்ரூம்ல இருக்கிற ஜன்னல், அதுல இருந்து பார்த்தா அந்த ரவுடிங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு தெரியும்.